Hello friends, welcome to Bharathi's Paradise. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நான் ஈவினிங் டைமில் எடுத்துகிட்டு இருக்கேன். அம்மா வந்து தோட்டத்தில் போய் மாட்டெல்லாம் பிடிச்சிட்டு வாங்க, பால் கறக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதனால் நானும் மதுவும் தோட்டத்துக்கு வந்தோம். தோட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சரி அகத்திப்பூ பறிச்சுட்டு போயிடலாம், காலையில் வந்து சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு அகத்திப்பூ பறிக்க தான் ஃபஸ்ட்டு தோட்டத்துக்கு வந்திருக்கோம். மாடெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பக்கம் தோட்டத்தில் மேய்ஞ்சிட்டு இருக்குது. லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க என்னோட அகத்தி தோட்டத்தை. அப்போ வந்து நிறைய பூ இருந்துச்சு, கீழேயே நிறைய கொட்டி இருந்தது, எல்லாம் எடுத்துகிட்டு போனோம். இந்த தடவை பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி விட்டுட்டாங்க, எந்த பூவும் எடுக்கவும் முடியல. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா மரம் வந்து ரொம்ப உயரத்தில் வளர்ந்துருச்சு. ரொம்ப வளர்ந்ததுனால பொறிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் அகத்திப்பூ விடவே மாட்டேன் அப்படின்ட்டு எல்லாம் வளைச்சி வளைச்சி பொறிச்சிட்டு இருக்கிறேன். மரமே பாதி வளைஞ்சிருச்சு. எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக திட்டுவாங்க, பாருங்கள் எவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்ட்டு. நாங்கள் வந்து இது எதுக்கும் மருந்தெல்லாம் அடிக்கிறதே இல்லை, அகத்தி தோட்டத்துக்கு ஃபுல்லாக மருந்தே இருக்கிறதில்ல. ஃப்ரெஷ்ஷாக இருக்க பூ இது எல்லாமே ஆர்கானிக்காக இருக்கிறது. இப்போ நிறைய பொறிச்சு எடுத்துட்டோம். இது வந்து சமைக்கிறதுக்கு ஒரு வீடியோவில் வரும் பாருங்கள். இது எக்கு போட்டு செஞ்சால் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாம் பொறிச்சிட்டு கிளம்பியாச்சு. இப்போ மாடு வந்து தோட்டத்துலேருந்து அவுத்துட்டு வந்தாச்சு. கரெக்டாக அந்த எங்கள் தோட்டத்துக்கு எங்கள் வீட்டுக்குள்ளே வர்ற வழியில் பார்த்தா இந்த முக்கில் சொன்னாங்க பாருங்கள், அந்த இடத்துல ஒரு சின்ன இடம் இருக்குது. அதில் வந்து எல்லாம் ஸ்டக்காகி நின்றுக்கும், அங்கங்கே உள்ளே போய் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம். இங்கே இந்த மாடு வந்து நாங்கள் அவுத்துட்டோடனே எனக்கு என்ன எனக்கு முன்னாடியே ஃபாஸ்ட்டெல்லாம் ஓடிற ஆரம்பிச்சிடும். வீட்டுக்கு ஒரு ஆறு மணிக்கு அவுத்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்துடும். இங்கே இந்த மாடு வந்து இதுக்கு முன்னாடியே ஸ்டக் ஆயிருச்சு. ரோட்ல வர வர அங்கங்கே அங்கங்கே ஒவ்வொரு இடத்துல நின்றுக்கும். சரி பின்னாடி வந்துருன்னு பார்த்தா வராது. மறுபடியும் ஒரு ஆள் போய் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா இழுத்துட்டு வரணும். இப்போ பாருங்க எவ்வளோ ஸ்லோவாக வருது அப்படின்ட்டு. இப்போதான் அதுக்கு வந்து புள்ள வீட்டில் இருக்கிறாங்கிற நினப்பு வரும். எந்த ஓட்டம் என்னை விட்டுட்டு செம்ம ஓட்டம் ஓடியாந்துருச்சு. என்னால் பின்னாடி வரவே முடியல. எதுக்குடா இப்படி ஓடுதுன்னு பார்த்தா இப்போதான் கண்ணு போட்டிருக்குது. அது புள்ளையோட ஞாபகம் வந்தங்காட்டி இந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக ஓடுது, என்னால் ஓடவே முடியல. நானும் ஓடி பார்க்குறேன், என்னால் ஓடவே முடியல. இப்போ எல்லாம் வந்தாச்சு, எல்லாம் உள்ள வந்தாச்சு. அம்மா வந்து முன்னாடி ஒரு மாட்டை பிடிச்சிட்டு வந்தாங்க. மீதி இருக்க ரெண்டு மாட்டை நானும் மதுவும் தான் பிடிச்சிட்டு வந்தோம். வண்டியில போயிட்டு இப்போ அவுத்துட்டோன்னே எல்லாம் வீட்டுக்கு தானாக வந்துடும். வந்த உடனே ஃபர்ஸ்ட் வந்து தவிடு போட்டு தண்ணி காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பால் கறக்க ஆரம்பிச்சிருவாங்க. அங்கே கட்டி வச்சிருக்க எல்லாத்தையுமே. இப்போ வந்து கண்ணுக்குட்டி சரி ஊட்ட வச்சுட்டு பால் கறக்கலான்ட்டு கொண்டு போய் விட்டுருக்கேன். கண்ணுக்குட்டி விட்டு மாடு வரவே வராது, பயங்கரமா அப்படியே டைட்டா இழுத்து பிடிச்சி நின்னுக்கும். வந்து கட்டியாச்சு பால் கறக்கிறதுக்கு. இந்த மாட்டுல பாருங்க ப்ரெக்னெண்டா இருக்கு. இந்த கண்ணுக்குட்டி எட்டி எட்டி உதைக்குது, அப்படியே வயிறு மேல கீழே வந்துட்டு வந்துட்டு போச்சு. அதை தான் கட்டிட்டு இருக்கேன். இப்போ வந்து பால் கறக்க ஆரம்பிக்க போறேன். இந்த மாட்டுக்கு பாத்தீங்கன்னா இந்த காம்பு ஃபுல்லாவே வெடிப்பு, பயங்கரமான வெடிப்பு. பாத்தீங்கன்னா அதை தொடவே முடியல. இப்போ பால் கறக்க ஆரம்பிச்சுன்னா எட்டி எட்டி உதைக்கும். இதுக்கு வந்து வெண்ணெய் போட்டு விடுவாங்க. வெண்ணெய் போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் சரியாயிடும். இந்த பனி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா மாட்டு காம்பு ஃபுல்லாக வெடிச்சு போயிடும், அப்படியே ரத்தமா இருக்கும், தொட்டாலே எட்டி உதைக்கும். இப்போ பாருங்க பால் கறக்கவே விடல, ஒரே உத தான்.
அதுக்கு நல்லா சுள்ளு சுள்ளுன்னு வலிக்கும். ஆனால் காம்பு ஃபுல்லாகவே வெடிப்பு அங்கங்கே இருக்கிறனால எந்த காம்புமே பிடிச்சி பால் கறக்க முடியல. அதுக்கு தொட்டாலே நல்ல ஒரு வலி இருக்கும். சரி, அதனால நான் வந்து பிடிச்சிக்கிட்டேன். மது தான் பால் கறக்கிறா, இல்லைன்னா பால் கறக்கவே முடியாது. பயங்கரமாக உதச்சி பாலை ஃபுல்லாக கமுத்து விட்டுரும். அதனால அந்த மூக்கு நான் கயிறு போட்டு இழுத்து பிடிச்சிட்டோன்னா அந்த கொஞ்சம் உதைக்காது. அதனால நான் ஒரு பக்கம் பிடிச்சிக்கிட்டேன். அந்த பக்கம் பாருங்க அந்த மாடு என்ன பண்ணிட்டு இருக்குதுன்ட்டு. அது ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது. அதோட ஃபஸ்ட்டு பிள்ளைய வந்து கொஞ்சிக்கிட்டு இருக்குது. பால் கறந்தாச்சு. இப்போ அந்த இந்த குட்டி பாருங்க, இந்த கண்ணுக்குட்டி வந்து இந்த சின்ன மாட்டுலேயும் ஊட்டிக்குது. காலையில் அவுத்துட்டோடனே ஃபஸ்ட்டு வந்து சின்ன மாட்டில் ஊட்டிட்டு தான் அவங்க அம்மாட்ட போகுது. இந்த கண்ணுக்குட்டி வந்து வித்துட்டாங்க, அது பையன் அப்படிங்கிறதுனால. இப்போ வந்து கண்ணுக்குட்டி இல்லாமல் தான் பால் பீச்சிட்டு இருக்குது. இது வந்து அதனால இந்த மாட்டுலையும் பால் ஊட்டிக்குது, அவங்க அம்மாலையும் போய் பால் ஊட்டிக்கிட்டு ஒரே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்குது. பாருங்க எவ்வளோ ஜாலி அதுக்குன்ட்டு ரெண்டு மாட்டில் பால் குடிச்சிட்டு ஒரே துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்குது. பாருங்களேன், ஒரே கொஞ்சல் தான். பாலை ஃபுல்லாக குடிச்சிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் ஆடுறது அதோட வேலையே. பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.